கிரீட்டிங்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டிவோஷனில் பார்க்க போகிறது வந்து இரண்டு பெண்மணிகளை குறித்து ரூத் அப்படின்ற புஸ்தகத்தில். ஒன்று வந்து நயோமி, இன்னொன்று வந்து ரூத். இவங்க வந்து சூழ்நிலைகளுக்கு பலியாடாக விரும்பவில்லை. அந்த சூழ்நிலைகளில் மத்தியில் கர்த்தரை கொண்டு வந்து அந்த சூழ்நிலைகளிலிருந்து விடுபட்டு கர்த்தரினால் மீட்கப்பட்டு ஒரு வாழ்க்கையை அடையணும் அப்படின்னு நினைச்சாங்க. ரூத் மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் நவோமி சொன்னா ரூத்து கிட்ட, நீ போவாசுக்கு னுடைய அந்த கதிர் அறுக்கக்கூடிய போரடிக்கக்கூடிய இடத்திற்கு நடுராத்திரிக்கு போய் போவாசினுடைய சுதந்திரவாளித்துவத்தை அவனிடம் எடுத்து சொல்ல சொன்னான். So middle of the night யோசித்து பாருங்க நீங்க, இது ஒரு ரிஸ்கியான ஒரு டெசிஷன். இந்த டெசிஷன் வந்து ரிஸ்கியான டெசிஷன் நிறைய பெண்கள் வந்து வேதாகமத்தில் எடுத்துட்டு இருக்காங்க. ஆதியாகமம் பத்தொம்போதுல லோத்தினுடைய குமாரத்திகள் ஒரு ரிஸ்கியான டெசிஷன் எடுத்தாங்க. தன்னுடைய தகப்பனை வலைக்குள்ள போட்டு தனக்கு தங்களுக்கு ஒரு குடும்பத்தை உண்டாக்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆதியாம ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம், தாமார் தன்னுடைய மாமனாரை ஒரு வலைக்குள்ள சிக்க வச்சு தனக்கு ஒரு குடும்பத்தை உண்டாக்கி கொண்டாள். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து போவாஸை வந்து அவங்க வந்து ஒரு வலைக்குள்ள சிக்க வைக்கணும்னு நினைக்கல. போவாஸ் ஒரு சுதந்திரவாளி என்று அவனுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வகையில தான் இந்த முழு நட நடத்தையும் இருந்தது. ஸோ ரூத் மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல அப்ப ரூத் சொல்றதை பாருங்க நீங்க. உம்முடைய அடியாளாகிய ரூத், நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் சுதந்திரவாளி என்றாள். அந்த சுதந்திரவாளி அல்லது மீட்புக்குரிய வார்த்தை கிட்டத்தட்ட இருபது தடவை தெரி மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ ரூத் மூணாவது அதிகாரத்திலையும் நாலாவது அதிகாரத்திலையும் இருக்கு. இன்ஃபேக்ட் போவாஸ் வந்து ரூத்து கிட்ட ப்ரே பண்ணும்போது கர்த்தர் வந்து கர்த்தருடைய செட்டைகளுக்கு கீழாக நீ வந்திருக்கிற, கர்த்தர் தான் உன்னுடைய சுதந்திரவாளி, உன்னை மீட்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணுவான். ரூத் ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இந்த சுதந்திரவாளித்துவத்தை கொண்டு தங்களுடைய சூழ்நிலைகளிலிருந்து வெளிப்படுமாறு இந்த இரண்டு பெண்மணிகளும் ஆஹ் ஒரு பலியாடாகாம கர்த்தரை ஆஹ் விசுவாசித்து கர்த்தரால் ஒரு மீட்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட்ட விதம் தான் இந்த விதம். ஸோ நம்ம எத்தனை சுச்சுவேஷனில் இருக்கிறோம்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் ஒரு சில சமயம் நம்ம வந்து இந்த பலியாடான ஒரு மென்டாலிட்டி எடுத்துக்கலாம். விக்டிம் மென்டாலிட்டி அப்படிம்பாங்க. ஓ, இந்த சூழ்நிலை கண்டிப்பாக என்னை விட மிஞ்சி தான் போக போகுது, இதற்கு நான் பலியாக போகிறேன் அப்படின்னு தான் நினைக்கும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இவங்க எடுக்கலை. ஒரு ரிஸ்கியான டிசிஷன் எடுத்தாங்க. பட் ஆனால் அந்த டிசிஷனில் வந்து ஒரு சுதந்திரவாளித்துவம் அல்லது ஒரு மீட்பு, கர்த்தருடைய மீட்பை மையமாக வச்சு கர்த்தரை விசுவாசிச்சு ஒரு முடிவு எடுத்து அந்த சூழ்நிலைகளில் கர்த்தரை அவங்களுக்கு இணங்கி செயல்பட அனுமதித்தார்கள். அந்த மாதிரி நம்மளும் பண்ணலாம். இதுதான் இன்னைக்கு devotion. Thank you so much.